ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருவாடனை தாலுக்காவில் 16 கிராம உதவியாளர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான அப்டேட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். திருவாடனை தாலுக்காவில் 16 கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ அதற்கான நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2, 3, 4 தேதிகளில் பார்த்தீங்கன்னா நடைபெற்றது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 515 பேர் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டதாக சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 15 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு விட்டது. திருவாடனை தாசில்தார் மாதவன் அவர்கள் கூறுகையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொத்தமுள்ள 16 வருவாய் கிராமங்களில் கடம்பநேந்தல் குரூப்பிற்கு மட்டும் நேர்முக தேர்வில் யாரும் கலந்து கொள்ளாததால் மீதமுள்ள 15 குரூப்புகளுக்கு கிராம உதவியர்கள் நியமிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்த தகவல் தான் நினைக்கிறேன். ஸோ இது போன்ற அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.